அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு இது படைத்த பிரம்மன் எழுதிய தலைவிதி. பிறப்பு முதல் இறப்பு வரை உச்சமும் நீச்சமும் என்ன? குறிப்பா மேசராசினியர்களுக்கு இவை நடந்தே தீரும் என்ற வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? அந்த வகையில மேசராசியில் பிறந்தவர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி மேசராசி என்பது முதலாவது ராசியாகும். இந்த மேசராசியில் அஸ்வினி நான்கு பாதங்கள், பரணி நான்கு பாதங்கள் மற்றும் கிருத்திகை முதல் பாதம் ஆக இந்த ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்கள் பொதுவாக பூமி, நிலபலன்கள், வீடு, விவசாய தொழில், ஆள் அதிகாரங்களுடன் மேன்மையாக இருப்பார்கள். அற்புதமான ஆசைகள் இல்லாதவர்களாகவும் வாக்கு வன்மையும் கோபகுணமும் முரட்டு சுவாபம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். கம்பீரமான தோற்றமும் அகன்ற மார்பும் பெரிய நெற்றி உடையவராக இருப்பார்கள். பொன் ஆபரணங்களுடனும் பட்டு வஸ்திரங்களுடனும் இருப்பார்கள். கல்வியில் மிகவும் திறன் பெற்றிருப்பார்கள். மெலிதான இளைத்த சரீரத்துடன் நீண்ட கழுத்து கைகால்களுடன் இருப்பார்கள். நீண்ட ஆயுளை உடையவர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் மேன்மையான அந்தஸ்தும் கீர்த்தி, புகழ், செல்வாக்கு, சுகம் இவை அனைத்தும் பெற்றிருப்பார்கள். எதையும் சுயமாக சிந்தித்து முடிவெடுக்க மாட்டார்கள். பிறர் கூறுவதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் சுயநலவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள். மேசராசிக்காரர்கள் தனக்கு தவறு என்று பட்டால் அநீதியை எதிர்த்து அப்போதே போராட தயங்க மாட்டார்கள். தமது கருத்தை சொல்ல கூச்சப்படவும் மாட்டார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை வேகமானவர்கள், புன்னகையுடன் மற்றவர்களுடன் பழகுவார்கள். இவர்கள் சுயநலம் மிக்கவர்கள். தன்னை பற்றியே அதிகம் சிந்திப்பார்கள். குழந்தை உள்ளம் கொண்டவர்கள், கள்ளமற்ற குணம் கொண்டவர்கள், எதையும் நறுக்கென்று சொல்லும் குணம் உடையவர்கள். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் எதையும் நறுக்கென்று சொல்லும் குணம் உடையவர்கள். இந்த ராசிக்காரர்களின் தலையிலோ முகத்திலோ முதுகிலோ மச்சம் அல்லது தழும்பு காணப்படும். மேசராசியில் பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் அகன்ற தோல் பகுதி இருக்கும். மற்றவர்களை விட தன்னால் எந்த காரியத்தையும் சிறப்பாக செய்ய முடியும் என்று உறுதியாக நம்புபவர்கள். அது மட்டுமில்லாமல் பணம், புகழ் இதில் எது வேண்டும் என்று கேட்டால் புகழ்தான் வேண்டும் என்பார்கள். மேசராசிக்காரர்கள் தனிநபரிடம் கோபம் கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்களால் ஒதி ஒத்துக்கொள்ள முடியாது ஒரு கருத்து அல்லது சூழ்நிலையின் மீது கோபமும் ஆத்திரமும் கொள்வார்கள். மேசராசிக்காரர்கள் பிச்சைக்காரராயினும் அரசனாயினும் இருவரிடமும் ஒரே மாதிரியான உணர்வுடனும் அன்புடன் பழகுவார்கள். இவர்கள் எதிர்காலத்தை பற்றி கடந்த காலத்தை பற்றியோ கவலைப்பட மாட்டார்கள். நிகழ்காலமே முக்கியம் என்று திடமாக நம்புபவர்கள். இவர்களுடைய உலோகம் இரும்பு ஆகையால் இரும்பை போன்ற மனோதிடம் மிக்கவர்களாக இருப்பார்கள். அதே போல இந்த மேசராசியில் பிறந்த குழந்தையின் குணங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேசராசியில் பிறந்த குழந்தை தன் தாயோ தந்தையோ தனக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று எண்ணும் இக்குழந்தை மற்ற குழந்தைகளைப் போல் இல்லாமல் தான் தான் தலைவர் என்பது போல் செயல்படும். சுறுசுறுப்பான இக்குழந்தைக்கு விரிந்த தோல் உண்டு. அதே போல் சம வயதில் உள்ள மற்ற குழந்தைகள் நடக்க பேச துவங்கும் முன்னரே இக்குழந்தைகள் பேசவும் நடக்கவும் செய்யும். இவர்களை கட்டுப்படுத்துவது மிகவும் சிரமம். இந்த மேசராசியில் பிறந்த குழந்தைகள் கீழே விழுந்து முகம் தலையில் அடிபடும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பல் முளைக்கும் காலத்தில் இக்குழந்தைகள் தம் அன்பை செய்கையால் வெளிப்படுத்தும் குணம் கொண்டவர். உறவினர்களை குழந்தையை கவனிக்க தாதிகளாக வைப்பது உறவை கெடுக்கும். உணர்ச்சி வசப்படும் நிலையில் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் கோபம் கோபமாக செயல்படும். ஆனால் அக்கோபம் குறுகிய காலத்திற்கு தான் இருக்கும். அதன் பின்னர் நன்றாக சிரித்து விளையாடக்கூடிய ஒரு குழந்தையாக இந்த மேசராசியில் பிறந்த குழந்தை இருக்கும். அதே போல மேசராசியில் பிறந்த ஆணை பொறுத்த வரைக்கும் மேசராசியில் பிறந்த ஆண்கள் மன எழுச்சியையும் உத்வேகத்தையும் பரப்ப பரபரப்பையும் தருகின்றவர்களாக இருப்பார்கள். புதிய கருத்துக்களை வெளிக்கொண்டு வரும் உத்வேக சக்தியாக இருப்பார்கள். ஆனால் தைரியமும் தன்னம்பிக்கையும் உள்ளவர்கள் எப்போதும் மற்றவர்களை விட முந்தியே இருப்பார். ஒரு சமயத்தில் மிகுந்த பொதுநல நோக்கத்துடன் தனது நேரம், பணம், பொருள், கருணை அனைத்தையும் மற்றவர்களுக்காக புதிய புதியவரிடத்திலும் கொட்ட தயாராக இருப்பார்கள். ஆனால் அவர்களே தனது தேவைகளை பூர்த்தியாகாமல் இருந்தால் சில நேரங்களில் எதையும் சகித்து கொள்ளாமல் முட்டாள்தனமான சுயநலத்துடன் அதிகாரமாக நடந்து கொள்வார்கள். காதல் விஷயத்தில் மிகுந்த ஈடுபாடுடன் இதுவரை கண்டிராத உண்மை காதல் என்பது போல் நடந்து கொள்வார்கள். இடையிலே அக்காதல் முறிய நேர்ந்தால் எல்லா வகையிலும் சீர் செய்ய முயல்வார்கள். முடியவில்லை என்றால் வேறொரு பெண்ணுடன் புதிய காதலை முதல் காதலில் காட்டிய ஈடுபாட்டுடன் தொடர்வார்கள். இவர்கள் உயர்ந்த லட்சியங்களை கொண்டவர்கள். ஆனால் மன உணர்ச்சிகளால் எளிதில் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். உண்மையான காதல் என்று வரும்போது மிகவும் விழிப்புணர்வுடன் கூடிய முழுமையான விசுவாசத்தை கொண்டிருப்பார்கள். அவர்கள் எதிர்பார்க்கும் காதல் உணர்வை நீங்கள் வெளிப்படுத்தவில்லை என்றால் வேறொருவரை தேடிச் செல்லவும் தயங்க மாட்டார்கள். திருமணத்திற்கு பின் மனைவி கட்டுப்படுத்துவதை விரும்ப மாட்டார்கள். திருமணம் இவர்களுக்கு சிறை அல்ல, மனைவி கணவனுக்கு கட்டுப்பட்டவள் என்பதே இவர்கள் எண்ணம். ஒரு பெண்ணுடன் காதல் உணர்வு கொண்டுள்ள காதல் உணர்வு கொண்டுள்ள போது மற்ற பெண்களை ஏறெடுத்தும் இவர்கள் பார்க்க மாட்டார்கள். அதே போல இந்த மேசராசியில் பிறந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் மனமாற உணரப்படாத உணர்வு இருப்பது போல் பாசாங்கு செய்ய மாட்டார்கள். தனது கனவு காதலிக்கு ஈடாக அவ்வளவு எளிதில் வேறொரு பெண்ணை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். உயர்ந்த லட்சியங்களை கொண்டவராக இருந்தாலும் தன்னிடம் எந்த தவறும் இல்லை என்று கூறும் அகந்தை உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல மேச ராசியில் பிறந்த பெண்களின் குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாழ்க்கை சுற்றுக்காக என்று எண்ணும் பெண்ணாக இருந்தாலும் அனைத்து உலக விஷயங்களிலும் ஈடுபாடு கொண்டவள். மற்ற எந்த ராசியில் பிறந்த பெண்ணை காட்டிலும் ஆண் துணை இல்லாமல் வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தும் சக்தியுள்ளவள். தனது கனவு காதலனை எண்ணி ஏங்கும் தன்மை கொண்டவர்கள். எதிலும் தான் தான் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். காதலிலும் தானே முதன்மையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். செவ்வாய் பெண்ணாக இவர் தேவைக்கு தக்கபடி தன்னை மாற்றிக்கொண்டு வாழும் தன்மை கொண்டவர். எந்த தோல்வியிலும் இருந்து மீண்டும் இழந்த பலத்தோடு வரும் சக்தி கொண்டவர். ஆண் துணை இல்லாத சூழ்நிலையிலும் அவர்கள் செய்யும் வேலையை தானே செய்யும் திறன் படைத்தவர்கள். அவருடைய அதிரடியான தன்மை சற்று சங்கடம் தந்தாலும் அவருடைய முற்போக்கான எண்ணமும் இவர் நம்ப முடியாத அளவுக்கு உயர்ந்த லட்சியங்களை கொண்ட ஆணுக்காக ஏங்குவார்கள். தன்னை வழிநடத்தும் நட்சத்திரம் என்று தனியாக இருக்கும் பெண் இவர் தான் விரும்பும் ஆணிடமிருந்து தான் எதிர்பார்க்கும் அளவுக்கு அன்பையும் காதலையும் கொட்டி கொடுப்பார்கள். மேசராசிக்கார மனைவியை உடைய ஆண் தனக்கு ஆண் செயலாளரையே வேலைக்கு வைத்துக் கொள்வது நல்லது. இவருடைய மனதை காயப்படுத்திவிட்டால் அவருடைய சிறகடி பறக்கும் உற்சாகம் உறைந்த ஐஸ் கட்டியை போல் இறுகிவிடும். தனது காதலன் அல்லது கணவன் மற்ற பெண்களோடு பேசுவது கூட பொறுக்காதவர். தன் காதலனோ அல்லது கணவனோ இது போன்ற கட்டுப்பாடுகளை தனக்கு விதித்தால் ஏற்றுக்கொள்ள மாட்டார். திருமணத்திற்கு முன்பும் பின்பும் முழு சுதந்திரத்தை எதிர்பார்ப்பார். இந்த ராசி பெண் ஒரே நேரத்தில் இரு ஆடவனை காதலிக்க மாட்டார். ஏனெனில் அது அவளுடைய நேர்மையான குணத்திற்கு எதிரானது. அது மட்டுமில்லாமல் இந்த மேச ராசியில் பிறந்த தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வேலைக்கு சேர்க்கும் முன் அவர்களுடைய ஜாதகத்தை முதலில் சரிபார்த்து தான் வேலைக்கு அமர்த்த வேண்டும். இவர்கள் அடிக்கடி வேலை செய்யும் நிறுவனத்தை மாற்றுவார்கள். காரணம் கேட்டால் தனது திறமைக்கும் முன்னேற்றத்திற்கும் ஏற்ற சூழல் இல்லாததால் மாறுகிறேன் என்பார்கள். இந்த நிறுவனத்தின் போது அதே போல செய்வீர்களா என்று கேட்டால் இந்த நிறுவனம் எனது திறமைக்கும் முன்னேற்றத்திற்கு ஏற்ற வகையில் உள்ளதால் அந்த நிலையில் அந்த நிலை வராது என்பார்கள். மேசராசிக்கார வேலை அமர்த்துவது சரியான முடிவாகவும் இருக்கலாம், தொந்தரவாகவும் இருக்கலாம். அவர் சாதாரணமாக செக்கு மாடு போன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வேலை செய்யும் மனிதர் அல்ல. அவருடைய ஊக்கத்திற்கு திறமை தீனி இல்லை என்றால் வேலையில் திருப்தி இல்லை என்பதை தனது நடவடிக்கையிலேயே காட்டி விடுவார்கள். மேசராசிக்காரர் தொழிலுக்கு எங் முழு சுதந்திரமும் பொறுப்பும் உள்ளதோ அந்த துறையில் வேலை தரவும் அவர் உங்களுக்கு முதலாளிக்கு மட்டுமே பதில் தர கடமைப்பட்டவர்கள் என்கின்ற சூழல் வந்து ஒத்து வரும். மேச ராசியில் பிறந்த முதலாளிகளின் குணாதிசயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கார முதலாளிகள் தன் கீழ் வேலை பார்க்க சோம்பேறித்தனமான தொழிலாளிகளிடம் பிரசித்தமாக இருக்க மாட்டார்கள். அரை மனதுடன் கடைக்கு செல்லும் வேலையை விரும்ப மாட்டார்கள். திரைப்பட வேலை வாங்குவார். அப்படி வேலை செய்தால் தான் இவரிடம் நல்ல பெயர் வாங்க முடியும். உத்தியோகத்திலும் உயர்வு தருவார். அதேபோல் தொழிலாளியின் குறைவுகளை நேரடியாக சொல்லிவிடுவார்கள். உங்களை சந்தேகப்பட்டால் நேராக திட்டிவிடுவார்கள். வேலை நேரத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். நீங்கள் உங்களுடைய தவறை உணரும் பட்சத்தில் மன்னிக்கவும் செய்வார்கள். உங்களுக்கு வேண்டிய விடுமுறை, ஊதியம் போன்ற விஷயங்களில் தாராளமாக இருந்தாலும் உங்களை பற்றிய முழு விவரங்களுக்கு சொந்த வேலைகள் உட்பட தனக்கு தெரிய வேண்டும் என்று எண்ணுவார்கள். தனது தொழில் சிறப்படைய தனது நிறுவனத்தில் முக்கிய வேலை இருந்து வேறு எதையும் தள்ளி போட தயங்க மாட்டார்கள்.